உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின ஆறு பல் கடும் குணமுள்ள காளைங்க. இந்த காளையின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பல் ஆகிறதுங்க. ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல வேகத்தில் இருக்குங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. காளையில் வந்து முக்கியமான பங்கே பார்த்திங்கன்னா நல்ல இரட்டை உடல் அமைப்பு, இரட்டை திமிழமைப்போட நல்ல ரெட்டை உடம்புங்க காளைக்கு. நல்ல கை கால் ஊக்கத்தில் நல்ல ஒரு தெளிவான காளைங்க. கொம்பு அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக, திமிழமைப்பு நல்ல இரட்டை திமிழமைப்பில் நல்ல சாயாத திமிழமைப்பாக, 4 கால்களும் நல்ல எப்படி தூணு தூணாட்டம், தாடி இறக்கம் இல்லாமல் நெத்தி நல்ல நெத்தியோட நல்ல தரமான உடல் அமைப்பில் இருக்குங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல தெளிவான காளைங்க. பாய்ச்சல் குணத்துலையும் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல வேத்தால பாட்டுக்கு நல்ல தலையை தூக்கி ஆடுறது, நல்ல பாய்ச்சல் குணம், நல்ல வேகம் இருக்குங்க. நல்ல ஒரு தரமான காளை, நல்ல கொம்பு அமைப்பில், நல்ல பாய்ச்சல் குணத்தில், நல்ல வேகத்தில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை தேர்வு செய்யலாங்க. வேத்தால பார்த்தாலே நல்லா தலையை தூக்கி பார்த்து ஆடுற குணம் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் கூச்சம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மேலே கையே வைக்க முடியாத அளவுக்கு உடல் கூச்சம் இருக்குங்க. நல்ல தெளிவான பாய்ச்சல் குணத்தில், நல்ல தரமான உடல் அமைப்பில், நல்ல தெளிவில் ஒரு காளை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை தேர்வு செய்யலாங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.